ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு மினி விலாக் பார்க்கலாமா? முதல்ல காத்தால ஏந்துட்ட உடனேயும் இந்த வாசலில் கோலம் போட்டுறணும். எனக்கு இன்னும் மாமி கூட இவ்வளோ அழகாக போடுறாளேன்னு பார்க்காதேங்கோ. இதெல்லாம் இது அந்த ஸ்டென்சில் இருக்கு இல்லையா, அதை வச்சு போட்டு ஒப்பேத்திருக்கேன். அதை போட்டு நிமிந்தா இன்றைக்கி காரங்கார்த்தாலேயே அமேசான்லேருந்து நாங்கள் ஃபேன் ஒன்று ஆர்டர் போட்டிருந்தோம். எங்கள் ஃபேன் ரொம்ப பழங்காலத்து ஹைதர் அலி ஃபேனாக போயிடுத்து, ஒரே கடகடான்னு சத்தம். அதனால் அதை போட்டுட்டு இது ஆட்டம்பர்க் அப்படிங்கிற ஃபேன், இது ரிமோட்டு இது கண்ட்ரோல், இதுக்கு ஆப்ரேஷன். அதனால் இது ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் அமேசான்லேருந்து தான் வாங்கினோம். அது வந்து ஃபிக்ஸும் பண்ணி கொடுத்துட்டு அவங்க போயாச்சு. காமாட்சி விளக்கு அலங்காரம் எப்படி பண்ணுறதுங்கிறத பார்க்கலாமா? நான் இங்கே கொஞ்சம் ரோஜா பூவும் சம்பங்கியே வச்சுருக்கேன். இன்றைக்கி ரோஜாவனால காமிச்சிருக்கேன், சம்பங்கி நெக்ஸ்ட் டைம் காமிக்கிறேன். ஓகேயா? காமாட்சி விளக்கு அலங்காரம் பார்க்கலாமா? நான் ஏற்கனவே இங்கே ஒரு இதை வச்சு காமிச்சிருந்தேன் இல்லை, இதில் அப்படியே பூவை சொருகிட்டா அப்படியே நிற்கும்னு. இன்றைக்கி கொஞ்சம் வேறு மாதிரி காமிக்கலான்னு இந்த மாதிரி டபுள் சைடு டேப் இருந்தால் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரா, அப்புறம் கொஞ்சம் பூ, சம்பங்கியும் ரோஜாவும் வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி இந்த டேப்பை ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் கார்னர்லேருந்து இந்த மேல் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துடணும். அதெல்லாம் கட் பண்ணியிருந்தோம்ல, அதெல்லாம் நம்ம அழகாக ஒட்டிடணும். இது வெளிப்பக்கம் தெரியாத வரைக்கும், கூடியமான வரைக்கும் வெளியில் தெரியப்படாது, அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது பாருங்க, இது எப்படி ஒட்டிக்கணும். இப்போ நடுப்புற வச்சுருக்கேன். அடுத்தது ஒவ்வொன்றா வச்சுன்னு. இது பாருங்க, இந்த மாதிரி ரோஜாலாம் போட்டால் இவ்வளோ அழகாக இருக்குது. இதுக்கு நான் ஒன்றும் பெருசாக மெனக்கெடலை, பின்னாடி டேப் ஒட்டியிருக்கேன், ஸ்ட்ரா வச்சுருக்கேன், அவ்வளோதான். இதுவா இது என்னது, இது வேண்டாம், இது இது என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே, அப்படியே ரொம்ப இதுவாக இருக்குது. என்ன பண்ண போகிறேன்னு தெரியல. இது இங்கே என்னமோ ஒன்று இருக்குது, எது பண்ணுறதுன்னே தெரியலையே, ரொம்ப குழப்பமாக இருக்குது.